Hi hello everyone. Mahamrityunjaya மந்திரம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஊர்வா ருக்கவிம பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாமிருதாத். இந்த மந்திரத்தை கேட்காதவங்க நிறைய பேர் கிடையாது. மேபி ஓம் நம சிவாய மந்திர அளவுக்கு பாப்புலர் இல்லைனாலும் இந்த மந்திரம் வந்து ரொம்ப பிரபலம் தான். ஏன்னா மார்க்கண்டேயர் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவன் கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக வந்துட்டு அவர் வந்து அவரையே அறியாம சொல்ற மந்திரம் தான் வந்து மகாமிருத்யுஞ்சய மந்திரம். இந்த மந்திரம் தான் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மார்க்கண்டேயரை வந்துட்டு சாகாவரம் வந்து வாங்கி கொடுத்தது. ஆனால் அந்த மந்திரத்துக்கு பின்னாடி இருக்க தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு புரியாது. அதை நான் வந்து இந்த வீடியோவில் வந்து விளக்க போறேன், வாங்க போகலாம். மகாமிருத்யுஞ்சய மந்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பகலாமுகியோட பரிவாரமான மகாமிருத்யுஞ்சய பைரவரோட மந்திரம். இந்த மகாமிருத்யுஞ்சய மந்திரம் உங்களுக்கு வந்துட்டு ரெண்டு விஷயம் பண்ணும். ஒன்று, பகலாமுகி அம்மாவோட அனுகிரகத்தை பெற்றுத்தர்றதுக்கான வல்லமையும் உங்களுக்கு கொடுக்கும். இது ஒன்று. இது நிறைய பேர் உங்களுக்கு சொல்லவே மாட்டாங்க. மகாமிருத்யுஞ்சய மந்திரம் பகலாமுகி அம்மாவோட சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. தசமகா வித்யால பகலாமுகின்னு ஒரு தேவி இருக்காங்க. ஒரு சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா வந்து பகலாமுகி எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பிரபலமாக வழிபடக்கூடிய தெய்வம் கிடையாது, பரவலாக வழிபடக்கூடிய தெய்வம் இல்லை. அப்போ இந்த பகலாமுகி அம்மாவோட பரிவாரம் பைரவரோட மந்திரம் தான் வந்து இந்த மகாமிருத்யுஞ்சய மந்திரம். இந்த மகாமிருத்யுஞ்சய மந்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பகலாமுகியோட அருள் உங்களுக்கு கொண்டு வரும். அவங்களோட அருள் கிடைக்கிறதுனால என்ன அப்படின்னு நீங்க கேட்பீங்க. பகலாமுகி உங்களுக்கு வந்து ஸ்தம்பன சக்தி கொடுப்பாங்க. ஸ்தம்பன சக்தினா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா எதிரிகளை வந்து உரைய வைக்கிறதா வந்து ஸ்தம்பனம்னு நினைக்கிறாங்க. ஸ்தம்பனம்ங்கிறது அதுக்கு மட்டும் கிடையாது. எது உங்களை வந்து ஸ்தம்பிக்க வைக்கிறதா வந்து ஸ்தம்பன சக்தியோட முதலுது. உங்களை எதுக்கப்பா நீங்க ஸ்தம்பிக்க வைக்கணும், நீங்க ஏன் உங்களையே நீங்க ஸ்தம்பிக்க வச்சுக்கணும்? ஸ்தம்பனம்ங்கிறது ஒரு கெட்ட வார்த்தையா நினைக்கிறீங்க, கிடையாது. ரொம்ப அழகான வார்த்தை. ஆத்மார்த்தமான அமைதி, a peace that is felt throughout your being. இதுதான் வந்துட்டு பகலாமுகி அம்மா குடிக்கிறாங்க. ஸ்டில்னஸ்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அதுதான் வந்து அழகா சொல்லப்போனா பகலாமுகியோட தத்துவம். இதை அடையிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணக்கூடியவர் தான் மகாமிருத்யுஞ்சய பைரவர். இப்போ என்னன்னா மகாமிருத்யுஞ்சய பைரவர் இது எப்படி அடையிறதுக்கு உதவி பண்றார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இயல்பா வரும். மகாமிருத்யுஞ்சய பைரவர் உங்களுக்கு சகல விதமான உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கர்மாவை வந்து கழிப்பார். எப்படி? உங்க ரத்தம் தான் உங்களோட அமைதியை வந்து கெடுக்கும். இது நிறைய பேத்துக்கு தெரியாது. ரத்தம்னா என்ன? உங்க ரத்தம்ங்கிறது யாரும் கிடையாது, உங்க முன்னோர்கள் தான் உங்க ரத்தத்துல வந்து உறைஞ்சிருக்காங்க. இப்போ உங்க முன்னோர்களோட டேட்டா வந்து உங்க ரத்தத்துல ஓடிட்டு இருக்கு. உங்க முன்னோர்கள் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப வந்து அமைதியா சாந்த ஸ்வரூபிகளா வந்து வாழ்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. எல்லாமே புத்த பிச்சிகளா வந்து வாழ்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. பிச்சு பிச்சு ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. உங்க லைஃப்ல வந்து பிச்சு பிச்சு ஏதோ ஒரு கண்ட கண்ட கர்மாவை பண்ணியிருப்பாங்க. இந்த கர்மாவையெல்லாம் ரிமூவ் பண்றதுக்கு உங்களுக்கு மகா மிருத்யுஞ்சய பைரவர் உதவி பண்ணுவாரு. அவர் வந்து உங்க முன்னோர்களுடைய பாவ கர்மாக்களை வந்து போக்கி புண்ணிய கர்மாவை சேர்த்துறதுக்கான ஒரு அஸ்திவாரத்தை வந்து போடுவார் இந்த மிருத்யுஞ்சய பைரவர். அவர் என்ன பண்ணுவார்னா உங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவோட பொட்டன்ஷியலை மலர வைக்கிறதுக்கான தடங்கல்கள் எல்லாம் வந்து எதுனா வந்து பெரிய தடங்கள் வந்து உங்க குடும்பமா இருக்கும்.
உங்க குடும்பங்கள் செஞ்ச முன்னோர்கள் செஞ்ச பாவம், அவங்க வந்து பித்ருக்கள் வந்து ஏதோ ஒன்று தப்பு பண்ணியிருப்பாங்க, அதனால வந்து அவங்க படுற கஷ்டம், இது எல்லாம் வந்துட்டு உங்க ரத்தத்துல வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். உங்க முன்னோர்கள் செஞ்ச பாவத்தினால வந்து ஒரு சில பேர் அவங்க நரகத்துல மாட்டிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்தையும் வந்து மாத்தி அந்த முன்னோர்களுக்கு வந்து விடுதலை கொடுத்து அந்த முன்னோர்களோட கெட்ட தன்மையை வந்து உங்க ரத்தத்திலிருந்து ரிலீஸ் பண்றதுதான் வந்து மகாமிருத்யுஞ்சய பைரவரோட வேலை. ரொம்ப சிம்பிளா சொல்ல போனோம்னா இன்டர் ஜெனரேஷனல் ட்ராமா ஆங்கிலத்துல சொல்லுவோம். இந்த இன்டர் ஜெனரேஷனல் ட்ராமாவை ஹீல் பண்றதுக்கு மறைமுகமா வந்து மகாமிருத்யுஞ்சய பைரவர் ஹெல்ப் பண்ணுவார். ஏன்னா உங்க ரத்தத்துல தான் வந்து உங்களோட குடும்பத்தோட பாவ கர்மங்கள் வந்து உறைஞ்சிருக்கும். இந்த பாவ கர்மங்களை வந்து ரிலீஸ் பண்றது மூலமா அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து ஃபேமிலியோட நெகட்டிவ் எனர்ஜி ரிலீஸ் பண்றது மூலமா you will have positive of the family alone left. So உங்களோட ஃபேமிலியோட பிளெஸிங்ஸையும் நீங்கள் வந்து அதாவது வந்து முன்னோர்கள், அதாவது வந்து ஃபேமிலினா நான் இமீடியட் ஃபேமிலியை சொல்ல, உங்கள் முன்னோர்களோட பிளெஸிங், உங்கள் இமீடியட் ஃபேமிலி தான் முன்னோர்கள் கிடையாது. உங்களோட 7 to 8 generations of ஆன்செஸ்டர்ஸும் உங்கள் ஃபேமிலி தானே. ஸோ அவங்களோட பிளெஸிங்ஸையும் வந்து நீங்கள் பிராப்தம் பெறுவீங்க. ஸோ இது மூலமாக உங்களுக்கு வந்து ஆத்மார்த்தமான அமைதி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா உங்கள் ரத்தம் வந்து சாந்தமடைய ஆரம்பிக்கும். ஏன்னா வந்து நெகட்டிவ் குவாலிட்டிஸ் உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் குவாலிட்டிஸ் உங்கள் ரத்தத்தில் ஊறிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக என்ன நடக்கும்னா உங்களோட உடம்பு வந்து ஆத்மார்த்தமான அமைதி ஃபேஸ் பண்ணும். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு வந்துட்டு மரணத்தை கண்டும் பயம் இருக்காது. அதனாலதான் மார்க்கண்டேயர் மரணத்திலிருந்து விடுதலை அடைஞ்சார். அந்த திரையம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் மந்திரம், மகாமிருத்யுஞ்சய மந்திரம் சொல்லும் போது அப்போ அது வந்து உங்களோட மனசை வந்துட்டு ஒரு மலர் மாதிரி வந்து மலர வைக்கும். அது வந்துட்டு உங்களுடைய ஃபுல் பொட்டன்ஷியல், அதாவது வந்து உங்க பரம்பரை வந்துட்டு உங்களோட பொட்டன்ஷியலை தடுக்கிறதுக்கும் உங்க முன்னோர்கள் செய்த அந்த கர்மா வந்துட்டு உங்களை வந்து பாதிக்காம பீடாம இருக்கிறதுக்கும் இந்த மகாமிருத்யுஞ்சய மந்திரம் மிகப்பெரிய அஸ்திவாரமா இருக்கும். இதன் மூலமாக நீங்க வந்து மகாமிருத்யுஞ்சய மந்திரம் வந்து ஜபிச்சு நீங்க பயன்பெறுவீங்கன்னு நான் நம்புறேன். பகலாமுகி அம்மாவோட அனுகிரகத்தை வாங்குறதுக்கும், யாராவது எதிர்காலத்துல எங்கிற பகலாமுகி அம்மாவோட தீட்சை வாங்குறீங்க, என் வாழ்க்கையில நான் ஆத்மார்த்தமான அமைதியை நான் உணரணும், அமைதினா என்னன்னு தெரியல, என் வாழ்க்கையில அமைதியே இல்லை நீங்க நினைச்சீங்கன்னா பகலாமுகி சாதனா நீங்க கட்டாயம் பண்ணணும். அதுக்கு மகாமிருத்யுஞ்சய பைரவரும் ஒரு அஸ்திவாரம். ரெண்டு அஸ்திவாரம் இருக்கு. ஹரித்ர கணபதி நீங்க ஜபம் பண்ணணும், மகாமிருத்யுஞ்சய பைரவர் ஜபம் பண்ணணும். ஹரித்ர கணபதி எந்த விதத்துல வந்து பகலாமுகி அம்மாவோட சக்திக்கு உதவுவாங்கிறது வந்துட்டு நீங்க வந்துட்டு எங்கிட்ட தீட்சை வாங்க வந்தீங்கன்னா தான் நான் சொல்லுவேன். பட் மகாமிருத்யுஞ்சய பைரவர் அதுக்கு ஒரு அஸ்திவாரம் அப்படிங்கிற போது இந்த ரெண்டு அஸ்திவாரம் தான் நீங்க பகலாமுகி சக்தியவே நீங்க வாங்க முடியும். அப்ப அந்த ஆத்மார்த்தமான அமைதியை உணர்றதுக்கான ஒரு ஈக்குவேஷன்ல மிருத்யுஞ்சய பைரவர் வந்து இருக்காரு. அது எப்படிங்கிற கேள்விதான் இப்போ. அது எப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நான் இவ்வளவு நேரம் விளக்குறேன். இந்த ஈக்குவேஷன் நீங்க தூக்கி போட்டீங்கன்னா, ஓ நம்ம ஆத்மார்த்தமான அமைதி வந்து நம்ம ரத்தத்தை வந்து குளிர வைக்கணும். அந்த ரத்தத்தை குளிர வைக்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து சாந்தமடையணும். நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம பிளட்ல வந்து நெகட்டிவா வந்து ஒர்க் ஆயிட்டு இருக்கும்போது அவங்களோட நெகட்டிவ் டெண்டன்சி வந்து நம்ம ரூல் பண்ணிட்டு இருக்கும்போது இதிலிருந்து நம்ம விடுபட முடியாதுங்கிறதுனால மிருத்யுஞ்சய பைரவர் வந்து வழிபடணும். ஓ இந்த மந்திரத்துக்கு இதுதான் வந்து தாத்பரியம்ங்கிறத வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிறது மூலமா உங்க வாழ்க்கையில சகல விதமான பித்திருக்களும் உங்க உடம்புல சாந்தமாகி அவங்க வந்து உங்களோட முன்னேற்றத்துக்கு தடையா இல்லாம உங்க முன்னேற்றத்துக்கு அவங்களே வந்து ஒரு படிக்கல்லா அமைவாங்கங்கிற ஒரு நல்ல தாத்பரியத்தோட நான் விடை பெறுகிறேன். பாய்.